அனைவருக்கும் வணக்கம். எட்டு தொகையில் ஒன்றான கலித்தொகையை குறித்து இன்று காணலாம். கலித்தொகை தரவு, தாளிசை, தனிச்சொல், சுரிதகம் என்று பல்வேறு அமைப்புகளை கொண்ட கலிப்பாவினால் அமைந்தது. 150 பாக்களை கொண்ட நூல். நச்சினார்க்கினியர் இந்நூலுக்கு உரை எழுதியுள்ளார். 11 அடி முதல் 80 அடி வரை பாடல்கள் கொண்ட தொகுப்பு நூல். இதனை தொகுத்தவர் நலந்துவனார். நாடக வழக்கினும் உலகியல் வழக்கினும் பாடல் சான்ற புலனெறி வழக்கம் கலியே பரிபாட்டு ஆயிரு பாவினும் உரியதாகும் என்மனார் புலவர் என்ற தொல்காப்பியர் கருத்திற்கேற்ப உருவான நூல்கள் கலித்தொகையும் பரிபாடலும் ஆகும். கலித்தொகை ஐவரால் பாடப்பட்டுள்ளது என்பதை பழைய வெண்பா ஒன்று குறிப்பிடுகிறது. இதன் வழி குறிஞ்சிக்கலியை கபிலனும், மருதக்கலியை மருதலின நாகனாரும், முல்லைக்கலியை நல்லுருத்தனும், நெய்தற்கலியை நலந்துவனாரும் பாடியுள்ளார் என்று தெரிகிறது. பாலைக்கலியில் 35 பாடல்களும், குறிஞ்சிக்கலியில் 29 பாடல்களும், மருதக்கலியில் 35 பாடல்களும், முல்லைக்கலியில் 17 பாடல்களும், நெய்தற்கலியில் 33 பாடல்களும் முறையே இடம்பெற்றுள்ளன. நன்றி, வணக்கம்.